ஆன்மீகத்தில் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களோ நல்லா இல்லையோ, உங்களால் மற்றவங்க ரொம்ப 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 நல்லா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பிரச்சனைனா நேரம் காலம் பார்க்காம ஓடி போய் நிற்கிறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதைங்கிறது இப்போ வரைக்கும் கீழே தான் இருக்குது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, என்றைக்கும் செய்கிறவங்களுக்கு எல்லாம் என்றைக்குமே பேர் புகழ் கிடைக்காது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்கிறான்னு வச்சுக்க, அதை தான் பெருசாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்ன தான் உங்களை வந்து நீங்கள் மெழுகாக உருக்கி விறகாக எரிஞ்சு மற்றவங்களுக்கு சேவைகளை செஞ்சாலோ உங்களுக்கான பேர் என்ன தெரியுமா? மற்றவங்களால் பெருசாக ஒன்றும் ஊருக்கு செய்ய போகிறது இல்லைங்க. சுற்றி இருக்கவங்க உங்கள் குடும்பத்திற்கு செய்யதும் கூட உங்களுக்கான இடம் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அனாவசியமான பேச்சுக்கும் ஒரு அக்கறையே இல்லாத பார்வைக்கும் சொந்தக்காரர்களாக தான் துலாம் ராசிக்காரங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் எப்பயுமே இருக்காதுங்க. துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, வாழவும் போறீங்க. அந்த ஆண்டவனே வந்து அப்பா தம்பி போதுண்டா சாமி, கொஞ்சம் உனக்காகவாவது வாழு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களால் இதை மாற்றிக்க முடியாது. உங்களுடைய குணம் எல்லோருக்கும் இலகன மனசோட சேவை பண்ணுறதுனால தான் இப்போ வரைக்குமே துலாம் ராசி வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குதுங்க. மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. ரிஷப ராசியில இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போறாருன்னு, அதாவது குரு வந்தாலே எல்லாருக்கும் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க. அதனால தான் குரு பலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா, ஒரு குழந்தைனா குருபலம் வந்தாச்சா? குருபலம் இருந்தால்தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார், ராகு கேது நினைச்சா வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைச்சா உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம்ங்க அது. குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார். அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். மிதுன ராசியில குரு பகவான் வர்றது பல வித்தகங்களை எல்லாம் உருவாக்க போகுதுங்க.
நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஆக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தான் தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். துலாம் ராசி இருக்கீங்க அப்படின்னா, துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்குன்னா சுற்றி வந்து எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் சரிங்க, இவங்களோட பேச்சு தான் மற்றவங்களுடைய மனசில் ஆழமாக பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியாயமாக பேசுவாங்க. எடை போட்ட மாதிரி பேசுகிறான்ப்பா, தராசு தட்டில் வச்ச மாதிரி அப்படின்னு நேராக நின்று பேசுகிறான்ப்பா. இப்படி ஒரு தலைமை பண்பு மிக்கவங்க ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி உடையவர்களாக துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு மற்றவங்க சொல்லுவாங்க. இப்படி எல்லாத்துலேயும் நியாயமாக இருந்தால் அவனுக்கு இந்த கலியுகத்தில் நியாயம் தர்மம் பலிக்குமா? சூதுவாது இருக்கவங்க தான் இன்னைக்கு பொழைக்கிறாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் எப்போவுமே இப்படி தான், இப்படியே இருந்துட்டு சாகவும் செய்வேனை தவிர்த்து நான் என்னை மாற்றிக்க மாட்டேங்கிறது தான் துலாம் ராசி. இவனுக்கு அந்த திருத்தம் பண்ணுறதுக்கு வாய்ப்பெல்லாம் வராமல்லாம் இல்லைங்க, இவனுக்கு தெரியாமலும் இல்லைங்க. ஏன் அதை பண்ணி என்ன பண்ண போகிறான்? நான் கோடி பணம் சம்பாதிக்கிறேன், அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்? மற்றவங்களை ஏமாற்றி நான் சம்பாரித்து என்ன பண்ண போகிறேன்? கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த கஷ்டமே எனக்கு சுகமாக இருக்குன்னு வாழ்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலத்துக்கு உரியவங்களா தேவர்களுக்கு இணையான குணந்தாங்க உங்களோடது. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெட்ட விஷயமுமே உங்களுக்கு நெருங்காது, எந்த ஒரு கெட்ட நபர்களுமே உங்களை நெருங்க மாட்டாங்க. உங்கள் ராசியில் குரு பகவான் மிதுனத்தில் நுழைவறதுனால பத்திர ராஜயோகமும் உருவாகி இருக்குங்க. இது திரும்பவும் சொல்கிறேன், நூறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த அகழ்வாராய்ச்சி பண்ணுறவங்க ஒரு பொருளை கண்டுபிடிச்சாவோ எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அப்படின்னு பேசுவாங்களோ இல்லையோ, அந்த மாதிரி தான் இந்த யோகமும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவை கொடுக்க போகுது. ஒரே வேளையில் உருவாகக்கூடிய இந்த குரு பலம் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தரைக்கு தரப்போகுது. துலாம் ராசி வந்து தலைக்கு மேலே நிறைய பிரச்சனை போனாலும் கூட விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொண்டவங்க. அது வழக்கத்தை விட அதிகமாக போகுது. அதே மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல கூட இவங்க பேச்சு தான் வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு ஆளுமை திறன் படைச்சவங்க, அதுவே மேம்பட போகுது. அந்த மாதிரி நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுல துலாம் ராசிக்காரர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடைக்காதுங்க. ஆனால் சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி பணியிடத்துல சிறப்பான செயல்களையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போறீங்க. அதுவே உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதாவது ஒரு வேலையில் இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைச்சே தீருங்க.
அதுக்கான வாய்ப்பு இல்லை, கிடைச்சே தீரும். அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி முடிக்கலாமா, நாளைக்கு முடிக்கலாமா, இன்றைக்கி முடியும் நாளைக்கு முடியும், அவங்க முடிச்சு கொடுப்பாங்க இவங்க முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்காக கூட இருக்கட்டுங்க. இப்படி இழுபறியாக இருந்த வேலை கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நிறைய பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, சேமிக்கவும் போகிறீங்க. இது மட்டும் இல்லாமல் வேலையில், வணிகத்தில், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதுவும் ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலையோ எது செஞ்சாலும் சரிங்க, பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. பணியிடங்களில் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்க போகிறீங்க. அவர்களோட தேவைகளை எல்லாமே பார்த்து பார்த்து நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் மேம்பாடு இருக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. சொல்லப்போனால் உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்கிக்க போகிறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த குரு பலன்கள்னால தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை துலாம் ராசி பெற போகிறீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணுமா, இல்லை தொழில் செய்ய போகணுமா, இல்லை படிக்கிறதுக்கு போகிறீங்களா, உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது சாதகம்தாங்க. அதே மாதிரி வணிக தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிகத்தை வந்து விரிவாக்கம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எதிர்காலத்தில் லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குங்க. நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்கான பலன் இப்போ கிடைக்கும். ரொம்ப நாளாக உழைச்சிட்டு இருக்கோமோ, பெருசாக எதுவும் அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேற்ற பலன் கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறேன், நான் ஏன் அலைகிறேன், இப்படியெல்லாம் சொன்ன துலாம் ராசிக்காரங்க அதுக்கான ஒட்டுமொத்த பலன்கள் இப்போ கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்பீங்க. அதிகமான சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் ஏற்பாடு செய்வீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அதிர்ஷ்டமாக பிரகாசிக்க போகுதுங்க. அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் பணக்காரராகக்கூடிய யோகத்தை பெற போகிறீங்க.
புதுசு புதுசாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கிட்டே இருக்கிறது? அட கவர்மெண்ட் உத்தியோகமாக இருந்தாலே நம்ம கை கட்டி சம்பளமெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அடிஷ்னலாக ஒரு தொழில் பண்ணலாம்ப்பா அப்படின்னு நினப்பு வச்சுட்டு இருந்தால் கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், சொத்து சேர்க்கை இருக்குது. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரன்கிட்ட உறவுங்கிறது இப்போ வந்து பலப்பட போகுதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நற்செய்திகளாக இருக்குது. உறவுகள் கிட்ட இருந்து தொழில் ரீதியாகவும் நல்ல ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களில் இருந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு உயரத்தை கொடுக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. துலாம் ராசிக்காரங்க துன்பங்கள் விலக ஸ்ரீ துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. துர்க்கையம்மனை செவ்வாய் மற்றும் வெள்ளியில் ராகு கால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். குறிப்பாக எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுறது சிறப்போ சிறப்புங்க. இது வழிபாடாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறது பரிகாரம். வாய் பேச முடியாதவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். செம்பருத்தி செடியை நட்டு பராமரிச்சிங்க அப்படின்னா மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம், நிறைவான சந்தோஷம், குறைவில்லாத சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வாழ்க வளமுடன். ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. உழைப்புக்கேற்ற உயர்வை எட்டி பிடிக்கணும், இதுதான் துலாமோட குணம். அதே மாதிரி மனுஷங்களாலேயே ரொம்ப நல்லவங்கன்னு பார்த்தோன்னா துலாம் ராசிக்காரங்களை சொல்லலாம். அப்போ மற்ற ராசிகள்காரங்களாம் கெட்டவங்களா அப்படின்னா மற்ற ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் துலாம் ராசியில் அதிகம். அது இல்லாமல் இரக்க குணம் கொண்டவங்க, எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் தெய்வத்தோட அம்சமாக பிறந்தவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான ஆரம்பமான இந்த ஜூன் மாதம் இருக்க போகுதுங்க. அடி வாங்கி மரத்து போன துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சரிங்க, இனி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்மோட நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம பொறுப்பே இல்லை, தெய்வம் பொறுப்போ. ஆனால் ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த எட்டு பேரும் எங்கே எங்கெங்கே உட்கார்றாங்க, அவங்களோட பார்வை வந்து எங்கெங்கே இருக்குது, இதை பொறுத்து தாங்க நமக்கு பலன்கள் அமையும். அந்த வகையில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். ஸோ துலாம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து இது பொது பலன்கள்ங்க.
பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், அவரோட ராகு பகவான் ராகு பகவான் அடுத்து களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் அவங்க அவங்களுக்குடைய புதன் பகவானும், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், அவர் கூடவே செவ்வாய் பகவானும் கூட்டணியில் நிற்கிறாங்க. இதோட லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் வலம் வராங்க. இதோட இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு கிரகங்கள் மாற்றமாகுதுங்க. இன்னைக்கு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டார். அதே மாதிரி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. மூணாவதாக பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. நாலாவதாக இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இதெல்லாம் வச்சு தாங்க உழைப்பு. இந்த மாதிரி வாழக்கூடிய உங்களுக்கு, எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய உங்களுக்கு, குறிப்பாக உங்களுக்கு சுந்தரேசம் மாதிரி, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு, பணம், அதிர்ஷ்டம் எல்லாமே கொட்ட போகுது. கடந்த சில வருஷமாகவே பல விதமான பாதிப்புகளையும் சவால்களையும் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு, ஓகேங்களா, அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியமான எல்லா விஷயங்களுமே பிரச்சனை தாங்க. பிரச்சனை மேல் பிரச்சனை, ஒன்று சரி செய்ய போனால் இன்னொரு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சரி செஞ்சுட்டு போனால் ஆஃபீஸில் பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் துலாம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையாகவே இருந்துட்டுருக்கு. இனிமேல் நிம்மதி பெறக்கூடிய காலகட்டங்க. முதல்ல பணவரத்தை நான் சொல்லிடுறேன். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார்னா இனி படிப்படியாக நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டம். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாசங்கிறது ஏழாம் வீட்டில் இருக்கார். இதனால் பணவரவு அதிகமாகும், வருமானம் உயரும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால பண வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. அடுத்ததாக மாணவர்கள், துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்து ரொம்ப சிரமத்தை பார்த்துருப்பீங்க. புதன் வந்து எட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தா நீங்கள் நல்ல வளர்ச்சியை பெறதுக்கான, நல்ல உயர்கல்வி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல அமர்றதுனால ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்லாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வளர்ச்சியெல்லாம் உண்டாகுங்க. அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு குரு, புதன் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால கணினி அட்மினிஸ்ட்ரேஷன் துறையை இருக்கவங்களுக்கும் அருமையான முன்னேற்றம் வந்து இருக்குங்க. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் துறையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும்.
அடுத்தது தொழில் ரீதியாக பார்த்தோன்னா ஒன்பது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. வியாபாரிகளுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் இது நாள் வரைக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை அடைய போகிறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தில் லாபத்துக்கு வர்றதுனால வாடிக்கையாளர்கிட்ட நல்ல உறவுகள் ஏற்படும். அதிக அளவிலான வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச வேலையை நடத்தி முடிப்பீங்க. மன அதே மாதிரி நல்ல திருமணம் வாய்ப்புகள்லாம் அமையும். மனசுக்கு பிடிச்ச மணமகளும் மணமகனும் அமைவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய காதல் வந்து கைகூடி வரும். காதல் சொல்ல முடியாத நிலையெல்லாம் வந்து மறைச்சி வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாமே வந்து வெளியே சொல்லி ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட காதல் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி பெற்றோருடைய சம்மதம் அப்படிங்கிறது இத்தனை நாள் இழுபறியாக இருந்தவங்களுக்கு கூட இப்போ கிடைக்கும். கெட்டி மேலே சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பெண்களுக்கு நல்ல நீதி வந்து கிடைக்குங்க. அற்புதமான நேரங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும், சந்தோஷம் உண்டாகும். இதோட உங்களோட தாய் தந்தைக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. சொத்துக்கள் சேரும், புது சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய சொத்துக்களை வந்து நல்ல விலைக்கு விற்று மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. துலாம் ராசி பெண்கள் எல்லாமே வந்து பலர் கார் ஓட்டுற அமைப்பெல்லாம் இருக்குது. இளைஞர்கள்லாம் பைக் கார் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குங்க. வளர்ச்சி நிறைந்த மாதங்க இது. ஒட்டு மொத்தமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இதே நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனை கூட உங்களுக்கு கோபத்தை கொண்டு வரும். நீங்களே வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது எவ்வளவு பேர் பிரச்சனை, நமக்குள்ளேயே கோபப்பட மாட்டோம், ஒரு மாதிரி வேறு மாதிரி பார்ப்போம். சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு கோபம் வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்க முடியும். அதே மாதிரி எதிர்பாராத பண தேவை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்கள். கேட்குறவங்களுக்கெல்லாம் தூக்கி கொடுக்கறதுக்கு அந்த ஆள்லாம் வேணாங்க. இருந்தாலும் அந்த பணத்தை வந்து சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி எதை செஞ்சாலுமே கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கும். அடுத்தவங்களுக்கு தொல்லை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த டென்ஷன், வீண் அலைச்சல் இது எல்லாமே இருக்கும். வீண் பகை கூட உண்டாகலாம். கவனமாக இருக்கணுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் வந்து தாமதங்கள் ஏற்படலாம். பண வரவுங்கிறது எதிர்பார்த்ததோட அதிகமாக கிடைக்குதோ குறைவாக கிடைக்குதோ, ஆனால் பணத்தை வந்துட்டு கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி கடன் விஷயங்களை வந்து தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. புதிய நபர்களுக்கு பொருளை வந்து சப்ளை செய்யும்போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் பேச்சால் சரி நிறுத்தி நிதானித்து பேசுங்க. வாழ்க்கை, தொழில், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கவங்களால திடீர் டென்ஷனில் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதில் கவனமாக நடந்துக்கோங்க. பிள்ளைகளை வந்து அனுசரித்து நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துறது மூலமாக காரியம் சாதிக்க முடியும். இது வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த தகவல் வந்து கொஞ்சம் தாமதப்படலாம், ஆனால் கட்டாயம் வந்து நல்ல தகவல் வந்து சேரும். அடுத்தது கலைத்தொழிலில் இருக்கவங்களுக்கும் சொத்துக்கள் அடைகிறதுக்கும் தடைகள் ஏற்படுதுங்க. உங்களுக்கு மேலே இருக்கவங்க கிட்ட மன வருத்தம் ஏற்படுற சூழ்நிலையும் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். ஸோ கலைத்துறையை சார்ந்தவங்க கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் எதிர்பாராத பணவரவு வந்து இருக்குங்க. தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் எல்லாம் தீர்த்துருவீங்க. மாணவர்கள்லாம் படிப்பில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக படிக்கணும். திடீர்னு டென்ஷன் ஏற்படலாம். எதுலேயுமே வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒட்டு மொத்தமாக துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் பண விஷயம் மற்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களில் இழுப்பறியும் வரும். எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாகவும் செயல்படுறது ரொம்பவே நல்லது. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். துலாம் ராசிக்கு தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கு நிறைய பலன்கள் ஜூன் மாதம் கொடுக்க போகுதுங்க. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எதையுமே தானே உருவாக்கி கொள்கிற திறமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வந்து முன்னேற்றமான மாதம். தைரிய வீரியக்காரன் செவ்வாய் ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் ஜீவஸ்தானத்தில் நீசமாக சஞ்சரிக்கிறதுனால யோகங்க. வியாபாரத்தில் எந்த ஒரு பாதிப்புகளுமே ஏற்படாது. உங்களுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை வந்து உண்டாகுங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் தீரப்போகுது. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனை.